ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. சதா மகிழ்ச்சியாக இருப்பது என்பது பிராமண ஆத்மாக்களாகிய நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஓர் மிகப்பெரிய பலனாகும். உலகம் எப்படிப்பட்ட நிலையை அடைந்திருக்கிறதென்றால் இங்கே மகிழ்ச்சியாக இருப்பது பலருக்கும் கடினமான விஷயமாக ஆகிவிட்டது. ஆனாலும் யாரிடம் முழுமையான ஞானம் இருக்கிறதோ, யாரை சுயம் பகவானே பரிபாலனை செய்து கொண்டிருக்கிறாரோ, யாரது எதிர்காலம் அவர்களது முன்னிலையில் முற்றிலும் தெளிவாக இருக்கிறதோ, மேலும் யார் ஞானம் மற்றும் யோகத்தின் பலத்தினால் மிகுந்த சக்தி வாய்ந்தவராக ஆகிவிட்டார்களோ அவர்கள் சதா மகிழ்ச்சியாகத்தான் இருக்க வேண்டும். பகவான் தனது குழந்தைகளை மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக பார்க்கும்போது அவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார். பாபா கூறியிருக்கின்றார், எந்த குழந்தைகள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார்களோ அவர்கள் எப்போதும் எனது முன்னிலையில் இருக்கிறார்கள் என்கிறார். என் கண்களிலேயே உள்ளடங்கி இருக்கிறார்கள் என்கிறார். எவ்வாறு ஒரு லௌகீக தந்தை தன் குழந்தைகளின் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறார் அல்லவா, அதுபோன்றே நமது பரம தந்தை தனது கண்களுக்குள் நம்மை வைத்திருக்கிறார். அதாவது நம்மை மிகவும் நேசிக்கிறார். நாம் சதா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நாம் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பது? சூக்ஷ்மமாக சோதனை செய்வோம். எந்த ஒரு விஷயம் எனது மகிழ்ச்சியை பறித்து விடுகிறது? நெருக்கமான உறவுகளின் வார்த்தைகள், நடவடிக்கைகள், அவர்களது தொந்தரவு செய்யும் இயல்பு. சிலர் எப்போதும் கடுமையாக பேசும் வழக்கம் கொண்டிருப்பார்கள். அது என் மகிழ்ச்சியை பறித்து விடுகிறதா? அல்லது நான் விரும்புவது நடக்கவில்லை என்றால் என் மகிழ்ச்சி பறிபோகிறதா? நான் ஏதோ ஒரு குறிக்கோள் வைத்தேன், அது நிறைவேறவில்லை, அப்போது எனது மகிழ்ச்சி பறிபோகிறதா? அல்லது நம்மோடு இருப்பவர்கள் சரியாக வேலை செய்வதில்லை, பல முறைகள் வேலையை கெடுத்து விடுகிறார்கள் என்று மகிழ்ச்சியை நாம் இழந்து விடுகிறோமா? அல்லது பிறரது அவகுணங்களை பார்த்து அவற்றை பற்றி சிந்தனை செய்து மகிழ்ச்சியை இழக்கிறோமா? சுய சோதனை செய்வோம். அவகுணமோ பிறருடையது, ஆனால் அடைந்த நஷ்டமோ என்னுடையது. ஏனென்றால் நமது மகிழ்ச்சியை இழந்து விடுகிறோம் அல்லவா? இது புத்திசாலித்தனமா? யாரது அவகுணமோ அதை பற்றி அவரே சிந்திக்கட்டும். நமது வேலை வெறும் சுபபாவனைகள் வைப்பதே ஆகும். அவற்றை நாம் சித்தத்தில் தரித்து விட்டோம் என்றால் அந்த அவகுணங்கள் நம்மிடமும் வந்துவிடும். மேலும் நமது மனமும் எதிர்மறையாகி கஷ்டத்தை அனுபவிக்கும். எனவே வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளின் தாக்கம் நம் மீது ஏற்படக்கூடாது. தண்ணீரில் வரைந்த கோடு போல அவை விரைவாக முடிந்துவிட வேண்டும். அதற்காக சுயத்திற்குள் ஞானத்தின் பலத்தை நிரப்பிக் கொள்ள வேண்டியது மிகுந்த அவசியமானதாகும். தன்னைத்தான் ஈஸ்வரிய பெருமிதத்தில் நிலைக்கச் செய்வோம். உயர்ந்த சுயமரியாதைகளை பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். அசரீரி ஆவதற்கான பயிற்சி செய்து கொண்டே இருப்போம். பாபாவுடன் உரையாடல் செய்து கொண்டே இருப்போம். இவற்றின் மூலம் தன்னைத்தான் ஆனந்தத்தால் நிறைந்தவராக அனுபவம் செய்யலாம். இதன் மூலம் பிற மனிதர்களின் விஷயமானது நமக்கு மிகவும் சாதாரணமாக தோன்றும். ஒருவர் நம்மை அவமரியாதை செய்கிறார் என்றால், யார் சுயமரியாதை நிறைந்தவரோ, யார் நல்ல யோகியோ அவர் மீது எந்த தாக்கமும் ஏற்படுவதில்லை. அவருக்கு யாருமே அவமரியாதை செய்யவே முடியாது. நமக்கு பாபாவின் மகா வாக்கியம் நினைவில் இருக்கிறது. குழந்தைகளே, நீங்கள் மனிதர்களுடைய மரியாதையை பற்றி என்ன செய்ய போகிறீர்கள்? உங்களுக்கோ சுயம் பகவான் மரியாதை கொடுக்கிறார். எனவே நாம் அனைவரும் தன்னைத்தான் நிரம்பிய ஆத்மாக்களாக ஆக்கிக் கொள்வோம். சுயத்திற்குள் அந்தளவிற்கு ஞானத்தின் பலத்தை நிரப்பிக் கொள்வோம். அதன் மூலம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஞானத்தின் பாயிண்டை சிந்தனை செய்து முடித்து விடுவோம், லேசாக்கி விடுவோம். எனவே இன்று நினைவு செய்வோம், நான் மிகுந்த அதிர்ஷ்டசாலியாவேன். என்னை போன்ற அதிர்ஷ்டசாலி வேறு யாரும் இல்லை. மேலும் நான் உலகின் ஆதார மூர்த்தியாவேன். நான் மகிழ்ச்சியாக இருப்பதால் உலகமே மகிழ்ச்சியடையும். நமது உள்ளார்ந்த மகிழ்ச்சி உலகில் மகிழ்ச்சியின் அதிர்வலைகளை பரவச் செய்கிறது. யாருக்கு பகவானிடமிருந்து அனைத்தும் கிடைக்க பெற்று கொண்டிருக்கின்றனவோ அவர்கள் அவசியம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இன்று முழு நாளும் பாபாவுடன் உரையாடல் செய்து கொண்டே இருப்போம். மேலும் நமது மகிழ்ச்சியை அதிகரித்து கொண்டே செல்வோம். ஓம் சாந்தி.